திருவிளையாடல் படத்திலிருந்து ஒரு சில காட்சிகள். நாட்டு மக்களுக்கோர் நற்செய்தி. நற்றமிழ் கற்ற புலவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நம் மன்னர் செண்பக பாண்டியனுக்கு பிரச்சனையில் ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. அதை உடனடியாக தீர்த்து வைப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரப்படும். சந்தேகத்தை நிவர்த்தி செய்பவர்கள் வேந்தனிடம் கூறி பரிசை பெற்றுக் கொள்ளலாம். இது அரச கட்டளை. வழிவிடு வழிவிடு வழிவிடு. பரிசு தொகை எத்தனைன்னு சொன்னீங்க? ஆயிரம் பொற்காசு. ஆயிரமா? ஏன்டா எதுக்குடா இப்படி சிரிக்கிறீங்க? ஆயிரம் பொற்காசு பார்த்துருக்குறீங்களாடா? இதில் என்ன சந்தேகம்? அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்களேப்ப. நான் என்ன பண்ணுவேனுங்க, யாரையும் கேட்டு சொல்றதா இருந்தா நானே சொல்லியிருப்பேனே. அப்பா சொக்கா சொக்கா, தாயே மீனாட்சி, ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசா, ஆயிரம் பொற்காசே ஆயிரம் பொற்காசே, எனக்கில்ல எனக்கில்ல. ஐயா போயா புலவரே, யாரது அழைத்தது? நான் தான். ஏன் அழைச்சீங்க? பொற்சுவை சொற்சுவை அனைத்தையும் கூட்டி சுந்தர தமிழில் பாட்டிசைத்து செந்தமிழ் பாடும் புலவன் நான். நம்ம ஜாதியா? தண்டாரா பாட்டதை நீங்களும் கேட்டுட்டீங்களா? சர்தான், நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமா? சரி, எங்க இருக்கிறீங்க? இந்த ஊர்ல பெரிய வீடு இதுதான். சரி, உன் புலமையின் மேல் என் சந்தேகம் இருந்தால் என்னை சோதித்து பார்க்கலாம். கேள்விகளை நீ கேட்கிறாயா, இல்லை நான் கேட்கட்டுமா? ஐயோ, நானே கேட்கிறேன், கேள். பிரிக்க முடியாதது என்னவோ? தமிழும் சுவையும். பிரிக்க கூடாதது எதுகையும் மோனையும். சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும். சேராதிருப்பது அறிவும் பணமும். சொல்லாதிருப்பது பெண்ணின் ரகசியம். சொல்லக்கூடியது உண்மையின் தத்துவம். பார்க்க கூடாதது பசியும் பஞ்சமும். பார்த்து ரசிப்பது கலையும் அழகும். கலையில் சிறந்தது இயல் இசை நாடகம். நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும். பாட்டுக்கு நாரதர், வீணைக்கு வாணி, அழகுக்கு முருகன், சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான். ஐயா ஆண்டவனே, எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான்.